பல்வேறு இடையூறுகள், அதாவது மிக மிரட்டல்கள், நீ யாரை செய்கிறதுக்கு, நீ யார் செய்கிறதுக்கு என்கின்ற அடிப்படையில் அதாவது மிக சவாலாக அமைஞ்சது அந்த கவுன்சிலர்கள், அந்த ஏரியா கவுன்சிலர்கள், அப்புறம் வந்து சங்க சங்கத்தை சார்ந்தவர்கள், தனிநபர் தாக்குதலை இப்போ இப்போ செய்யக்கூடியவங்க, இப்படி பல வகையில் நமக்கு நல்லது செய் நல்லது செய்கிறாங்க. நாற்பது ஆண்டு கால இந்த என்னுடைய கல்வி மற்றும் சமுதாய பணியில் என்ன சாதிச்சிங்க, நீங்கள் நிறைவடைஞ்சிருக்கீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கு அது திரு ரஜினிகாந்த் அவர்கள் வரல. ஆகையினால வந்து திரு ராதாரவி அவர்கள் வந்து விருது கொடுத்துருந்தாங்க. அப்போது விருது கொடுக்கும்போது சிறந்த கலை.
இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருப்பது கடந்த நாற்பது வருடங்களுக்கும் மேலே கல்வித்துறையிலையும் சமூக நலத்திட்ட பணியிலையும் ஈடுபட்டு கொண்டிருக்கிற C M R Education and Social Welfare Trust நிறுவனர் CMR Ravi. வணக்கம் சார்.
THAMIZH SUDAR பார்வையாளர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய அன்பு மாணவி கே நாகலட்சுமி அவர்கள் இப்போது என்னோட உரையாட வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சார், நீங்கள் நாற்பது வருஷமாக கல்வியிலையும் சமூக நலப்பணியிலையும் நீங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கீங்க. இது எப்படி உங்களுக்கு ஃபஸ்ட் துவங்கிச்சு, இன்ன வரைக்கும் எப்படி இதை நடத்தி கொண்டிருக்கீங்க?
இந்த நாற்பது ஆண்டு கால பணியை குறித்து நீங்கள் கேட்குறீங்க. அந்த நாற்பது ஆண்டு பணியில் வந்து ஒரு காலகட்டத்தில் நீங்களும் அடக்கம். அதாவது இந்த அளவுக்கு CMR கல்வி நிறுவனம் என்கின்ற அடிப்படையில் பார்க்கும்பொழுது எங்கே பார்த்தாலும் வந்து உங்கள் பேர் தான் சொல்லப்படுது, நம்முடைய கூட்டமைப்பினுடைய பேர் தான் சொல்லப்படுது என்பதை நீங்கள் கூட சொல்லியிருக்கீங்க. ஆனால் இந்த நிலைமைக்கு வருவதற்கு என்னென்ன கஷ்டங்களும் என்னென்ன அனுபவங்களை நான் பெற்றிருக்கிறோம், நான் அடைந்திருக்கிற பெற்று அதன் மூலியமாக இது உருவானது என்பதை குறித்து நான் இங்கே பேச விரும்புகிறேன், சொல்ல விரும்புகிறேன். இந்த நிலைக்கு வருவதற்கு காரணமே கல்விதாங்க. நாங்கள் சாதாரண குடும்பத்தில் பிறந்தவங்க தான். சாதாரண குடும்பம்னு சொன்னால் மிகவும் பின்தங்கிய ஒரு வசதி வாய்ப்பில் பின்தங்கியவர்கள் தான். அந்தளவுக்கு பெரிய எல்லாம் கிடையாது. என்னுடைய தந்தையார் அவர்கள் அந்த காலகட்டத்தில் ரயில்வே துறையில் காவல் காவலாளராக பயன் பணிபுரிந்து கொண்டிருந்தார். அப்போது மிகப்பெரிய வருமானம் கிடையாது எங்களுக்கு. அப்போ அந்த அளவுக்கு எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து படிப்பில் வந்து கவனம் செலுத்துகிற அளவுக்கு அவருக்கு டைம் வந்து ஒதுக்க முடியாத சூழ்நிலை.
நீ எங்கே நோக்கினோ நம்முடைய தமிழக தமிழகத்தில் தமிழ்நாட்டில் கல்வியை வந்து மேம்படுத்தி மிகப்பெரிய அளவில் நான் கொண்டு போகிறாங்க அப்படின்னு சொன்னால் அது சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா சா கல்வி தான் எல்லாத்துக்கும் காரணம், எல்லா வளர்ச்சிக்கும் காரணம் கல்வி தான் அடிப்படையில் தான் இன்றைக்கி அரசாங்கம் கூட இன்றைக்கி அதுக்கு முன்னுரிமை கொடுத்து நமக்கு வழிநடத்தி கொண்டிருக்கிறாங்க. அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லித் தரும்போது மிகவும் பின்தங்கிய நிலையில் இருந்தாங்க. அந்த அப்பொழுதுதான் அரசாங்க பள்ளிகள் தான் அதிகம். தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லாம் அப்போலாம் இல்லை. அப்போ எம்ஜிஆர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த ஆட்சி அமைப்பின் போது தான் வந்து அது மெட்ரிகுலேஷனே வந்தது அது கேள்விப்பட்டேன். அந்த தரவுகள் என்கிட்ட இல்லை. அந்த காலகட்டத்தில் அந்த அரசாங்க பள்ளியில் படிக்கிற மாணவர்களுடைய கல்வி அந்த திறமைகள் வந்து மிகவும் பின்தங்கியிருந்ததை பார்க்க நேர்ந்தது. அதை கண்டுபிடிப்பதற்கு காரணம் கல்வி தான். அப்போது நான் யோசித்தேன், அப்போது இப்படிப்பட்ட பின்தங்கிய மாணவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதி இல்லாத ஒரு ஏழை மாணவர்கள், உண்மையிலேயே ஏழை மாணவர்கள் மிகப்பெரிய அளவில் நாங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருந்தோம் அந்த காலம். இன்றைக்கெல்லாம் ஓரளவு எவ்வளவோ நம்ம மேம்பட்டிருக்கோம். அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்தது. அப்போ வந்து சிந்தனை வந்து அந்த சிந்தனை வந்து என்னை அப்படியே பதப்படுத்துது என்று சொல்லலாம், உயர்த்தது என்று சொல்லலாம். அப்படிப்பட்ட பிள்ளைங்களுக்கு கல்வி சொல்லி சொல்லித்தரணும், எளிமையாக சொல்லித்தரணும், அதாவது இலவசமாக சொல்லித்தரணும், பணமாக சொல்லித்தரணும். பணம் இருக்கிறவங்ககிட்ட பணம் வாங்குகிறோம், பணம் இல்லாதவங்கிட்ட ஃப்ரீயாக சொல்லித்தரோம். இப்படியாக வந்து நாங்கள் வந்து அதை ஆரம்பித்தோம். இந்த கல்வி சேவை தொடக்கத்தில் சொன்னேன் இல்லைங்களா, அதில் முதல் முதலாக தயா டியூஷன் சென்டர் என்கின்ற அந்த பேனரில் தான் அதை ஆரம்பித்தோம். அதில் வந்து பல்வேறு பிள்ளைங்களுக்கு, வருகிற பிள்ளைங்களுக்கு பல்வேறு போட்டிகள் வைத்து, விளையாட்டு போட்டிகள், கல்வி சம்பந்த போட்டிகள், பொது அறிவு போட்டிகள் இப்படிலாம் வச்சு அவங்களுக்கு வந்து அப்பொழுதே பரிசுகள் கொடுத்து, அப்பொழுது எல்லாமே ஏழ்மை நிலையில இருந்தோம், நாங்களும் ஏழ்மை நிலையில தான் இருந்தோம். இருந்தாலும் கூட ஒரு சாக்பீஸ் வாங்குறது கூட அந்த காசு இல்லாத நேரத்தில் அப்படியும் வந்து அதை திறம்பட நடத்தி அதை வந்து அப்படி கொஞ்சம் கொண்டு வந்தோம். அதன் பிறகு தயா டியூஷன் சென்டர் என்னப்பட அந்த ஆரம்பித்த பிறகு அடுத்த ஆண்டு தயா கான்வென்ட் என்கின்ற பள்ளியை வந்து அண்ணா ஆரம்பித்தார். காலகட்டத்திலே ஆங்கில வழி கல்வி மோகம் அதிகமாக இருந்தது, இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அன்றைய இருந்த காலத்தில் எங்களுடைய எண்ணங்கள்லாம் ஏன் வந்து தமிழ் வழி கல்வியை வந்து கற்றுக்கொண்டால் நல்லா இருக்குமே என்று என்பதற்காக தமிழ் வழி கல்வியை அந்த ஃபோக்கஸ் பண்ணுற மாதிரி பாரதி தொடக்கப்பள்ளி என்கின்ற அந்த பள்ளி ஆரம்பித்தோம். அது ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் வந்து போச்சு. ஆனால் அந்த அளவுக்கு வந்து வரவேற்பு கிடைக்கல. ஆகையினால அந்த கல்வி அந்த ஸ்கூலை வந்து நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். அதன் பிறகு டியூஷன் டியூட்டோரியல் வந்து நார்மலாக போயிட்டு இருந்தது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி மூன்று ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சிஎம்ஆர் டுட்டோரியல் மற்றும் டியூஷன் சென்டர் என்கின்ற பேனரில் வந்து நான் கல்வி நிறுவனத்தை கண்டினியூ பண்ணோம். கண்டினியூ பண்ணும்பொழுது அதில் வந்து டியூஷன் சென்டர்னு வரும்போது மிக உன்னிப்பாக கவனிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒன்றும் தெரியாது, ஜீரோ பா ஜீரோ ஆக்சுவலாக வச்சுங்களேன், ஒன்றுமே தெரியாத பிள்ளைகள். நான் ஆரம்பத்தில் இருந்தேன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதே மாதிரி இருக்கிற அந்த பிள்ளைங்கள் வந்து அதிகமாக நம்மகிட்ட வர ஆரம்பித்தாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த அடிப்படை கல்வி இல்லாததுனால தான் பிள்ளைங்க வந்து மேலே போக முடியலன்ற காரணத்துக்காக அது நம்மகிட்ட வந்து அதிகமாக பிள்ளைங்க வந்து, அதே மாதிரி அந்த பிள்ளைங்களை வந்து அவங்க பெற் பெற்றவங்களா பெற்ற பெற்றோர்கள் எப்படி எதிர்பார்த்தாங்களோ அதை விட பன்மடங்கு அதிகமாக அந்த பிள்ளைகளுடைய வளர்ச்சியை நாங்கள் கொடுத்தோம். அதனால் வந்து மிகப்பெரிய ஒரு பெயர் வந்து இங்கே புதிய ஏற்பட்டது. அதற்காக நான் வந்து பெற்ற பெற்றோர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன் இந்த வ இந்த மீட்டிங் வாயிலாக. C M R nursery and primary school school ஒன்று இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் ஆரம்பித்தோம். சேம் அந்த சேம் பிளேஸில் ஆரம்பிக்கும் அது நல்லா உண்மையில் வந்து அதாவது ஆரம்பத்தில் வந்து நான் கஷ்டப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு படித்து ஓரளவு அப்படியே தத்து அதாவது எழுந்து வந்த அந்த அதே மாதிரி மற்ற பிள்ளைங்களுக்கும் நம்ம உதவி செய்யணும் அப்படின்ற ஒரு அந்த நோக்கத்தில் தான் அந்த ஸ்கூலில் ஆரம்பித்தாலும் கூட அந்த அளவுக்கு ஃபீஸ் வாங்காமல், சொல்லப்போனால் மற்ற ஸ்கூலை விட ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் ஃபீஸே வாங்கணும். இது உண்மை. இது நம்ம ஸ்கூலில் படித்த பேரண்ட்ஸ்லாம் இந்த விஷயம் தெரியும். அந்த வகையில் நான் வந்து அந்த சேவை செய்திருக்கிறோம். அதனால் வந்து அது வந்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி உண்டாக்கிட்டு, ஆனாலும் கூட இந்த அரசாங்கத்தினுடைய செயல் திட்டங்கள் மற்ற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் அப்படின்னு வரும்பொழுது இந்த கும்பகோணம் தீ விபத்தை பற்றி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் இது நடந்ததுனால நம்ம சரியான அந்த வசதி நமக்கு வசதி வாய்ப்புகள் இட வசதியெல்லாம் நமக்கு இல்லாததுனால அந்த C M R nursery and primary school வந்து அதை தொடர்ந்து வந்து நடத்த முடியாமல் ஒரு போ போச்சு. அதை வந்து க்ளோஸ் பண்ணிட்டோம். அதன் பிறகு நம்முடைய சிஎம்ஆர் ஸ்போர்ட்ஸ் கிளப்னு ஒன்று ஆரம்பித்து பிள்ளைங்களுக்கு அந்த விளையாட்டு ப விளையாட்டுத்துறையில் பன்முக விளையாட்டு திறன்களை வளர்க்கும் வகையில் வந்து நாங்கள் செயல்பட்டோம். அதே பிறகு வந்து இதனுடைய முத்தாய்ப்பாக சொல்லும்போது இதுக்கெல்லாம் வந்து உள்ளடக்கி இன்னும் வந்து பிள்ளைங்களை மேம்படுத்த வேண்டும் என்பதற்காக தான் C M R educational and social welfare trust அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆரம்பித்தோம். அதை ஆரம்பித்து அது பிறகு தான் ஸ்கூல் ஆரம்பித்தோம். அது பிறகு தான் வந்து ஸ்போர்ட்ஸ் கிளப்லாம் வந்தது.
சார், நீங்கள் கலை நாடகத்துறையில் நிறைய விஷயம் பண்ணியிருக்கீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா?
இந்த இலக்கியம் சார்ந்த அந்த கல்வி கற்க வேண்டும் என்பதற்கு ஒரு ஆர்வம் எனக்கு ஏற்பட்டுச்சு. தமிழ் இலக்கியம், இந்த தமிழ் இலக்கியம் கற்கின்ற அந்த ஆர்வம் ஏற்பட்ட உடனே அங்கே வந்து பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம கல்விச்சார் விஷயங்களை பண்ணும்பொழுது அது இன்னும் அதிகமாக செய்யணும் அதிகமாக செய்யணும் என்கின்ற அந்த உத்வேகம் எனக்கு ஏற்பட்டதுங்க. அப்படி பார்க்கும்பொழுது ஆரம்ப காலத்தில் டியூஷன் சென்டர் நடக்கும்பொழுதே, தயா டியூஷன் சென்டர் நடக்கும்போதே அப்பொழுதே என்னுடைய சகோதரன் சொன்னார், ரவி ஒரு ட்ராமா ஸ்கிட் ஒன்று ட்ராமா ஒன்று எழுதுறான்னு சொன்னார். ஆக்சுவலாக அது எழுத சொல்லும்போது அப்போ எனக்கு தடுமாற்றமாக இருந்தது. ஆனால் முதல் முதல்ல அவர் தான் வந்து எழுத அந்த தூண்டினார். அந்த வகையில் ஒரு சிறிய ஒரு பதினைந்து நிமிடங்கள் சிறிய ஒரு ட்ராமா எழுதினோம். அந்த நாடகம் வந்து சிறிய பிள்ளைகளுக்காக இந்த ட்ராமா எழுதணும். அதன் பிறகு இயல்பாகவே அந்த மரபு கவிதை, இந்த புது கவிதை, ஹைகோ என்கின்ற அந்த அளவில் வந்து அந்த இந்த காலம் தான் ஆக்சுவலாக நான் சொல்கிற காலம். எனக்கு அந்த ஹைகோ, அந்த புது கவிதையெல்லாம் அந்தளவுக்கு வராது. மரபு கவிதையை வந்து நான் எழுதக்கூடிய ஒரு திறன் பெற்றிருந்தேன். அதை வந்து இலக்கண இலக்கியங்களை ஓரளவுக்கு நான் படிச்சதனுடைய விளைவாக மரபு கவிதை எனக்கு கை கொடுத்தது. அதில் வந்து இங்கே முதல்ல ஜெய் டியூட்டோரியல் சொல்லிட்டு இங்கே இருந்தது டியூட்டோரியல். அதில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கவிதை போட்டி வச்சாங்க. அந்த கவிதை போட்டியில் வந்து மிகப்பெரிய பெரிய இன்குலாப் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்குலாப் அந்த விடுதலை புலிகளுடைய அந்த அமைப்பில் ஒரு அந்த இன்குலாப் என்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு ஆளுமை, அவருடைய மத்தியில் அக்னிபுத்திரன் அப்படின்ற மிகப்பெரிய கவிஞர், அவர் மத்தியில் பண்ணும்போது அந்த கவிதைக்கு வந்து இரண்டாம் பரிசு ஆண் விடுதலை. நான் எழுதுன எல்லாம் பெண் விடுதலை பெண் விடுதலை பேசிட்டு இருக்கும்போது நான் ஆண் விடுதலை என்கின்ற தலைப்பிலே ஒரு கவிதை எழுதினேன். அந்த கவிதையில் வந்து இரண்டாம் பரிசு எனக்கு வழங்கினார்கள் அந்த இதில். அதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். அதே பிறகு மகாகவி பாரதியார் மாணவ மன்றம், அது அதுக்கு முன்னாடி மகாகவி பாரதியார் மாணவ மன்றத்துக்கு முன்னாடி ஒன்று சொல்ல ஆயிரத்தி தொ இது என்னுடைய நீட்சியாக சொல்கிறேன் நான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தைந்தில் தான் அந்த கலைத்துறையினுடைய அந்த மிகப்பெரிய ஒரு பிம்பம் வந்து வெளிப்பட்டது. எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, உழைப்பாளம் பெரிய கிரவுண்டு, இப்போ ஸ்கூல்ஸ்லாம் வந்துருச்சு இப்போல்லாம், அப்போல்லாம் பெரிய கிரவுண்டு. அந்த கிரவுண்டு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு புதியதோர் உலகம் செய்வோம் என்கின்ற நாடகத்தை நாங்கள் பெரியவங்கெல்லாம் சேர்ந்து நித்யா கலைக்கூடம் என்கின்ற நித்யா கலைக்கூடத்தை அப்படி பேரை வச்சு, நித்யா கலைக்கூடம் என்னுடைய தங்கை மகள் அவருடைய பேரில் வந்து வச்சு அந்த ட்ராமாவை நாங்கள் அமைச்சர் ட்ராமாவை நாங்கள் பண்ணோம். மிகப்பெரிய வரவேற்பு கிடச்சிது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து கலியுக கண்ணகி, அந்த கலியுக கண்ணகி என்பது வித்தியாசமான கதை. அதை வந்து அந்த நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றினோம். அது எண்பத்தி ஒன்பது என்பது அன் அன்பின் ராகம் என்கின்ற நாடகத்தை நாங்கள் அரங்கேற்றினோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் வந்து புதிய பயணம் என்கின்ற நாடகம், அந்த புதிய பயணம் என்ற நாடகமாகப்பட்டது மிக எழுச்சியூட்டக்கூடிய வர அமைஞ்சு அமைந்தது. உதாரணத்துக்கு நம்முடைய சிஎம்எம் ரவி இந்த நித்யா கலைக்கூடம் செய்கிற நாடகம்னா அந்த பகுதியில் மக்கள் அனைவரும் வந்து அங்கே டீ கடையில் வச்சுருவாங்க. அந்த அளவுக்கு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் தான் அந்த காலத்தில் நாங்கள் அமைச்சிருக்கிறோம். டீ கடையிலேருந்து என்னென்ன கடை என்னென்ன வேணுமோ அது ஃபுல்லாக வந்து மூ எப்படியா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வந்து இங்கே ஒரு ஒன் ஒன்பது மணி மணிக்கு மேலே செகண்ட் ஷோ சினிமா பார்ப்பாங்க இல்லைங்களா, அது மாதிரி வந்து பார்த்துட்டு அதை எங்களை ஊக்கப்படுத்தினாங்க. அதன் பிறகு இப்போது தொலைக்காட்சி வருவோம். தொலைக்காட்சியில் மகாகவி பாரதியார் மாணவ மன்றம் என்கின்ற அந்த மாணவ மன்றத்தை நிறுவி அந்த மாணவ மன்றத்தில் வந்து அப்பொழுது வந்து தொலைக்காட்சியில் இரண்டாம் அலைவர், முதல்ல இரண்டாம் அலைவரிசை அப்போல்லாம் வந்து த- தமிழ் நிகழ்ச்சிகள்லாம் குறைவு. அதில் வந்து க- இளந்தென்றல் என்கின்ற இளைஞர்களுக்கான நிகழ்ச்சி அது அது தனியாக போட்டிருந்தாங்க. அதுக்கு அந்த இளந்தென்றல் நிகழ்ச்சியில் வந்து நம்ம வந்து ஸ்கிரிப்ட் எழுதி போட்டிருந்தோம். அந்த ஸ்கிரிப்ட் எழுதி போட்டு நம்மளை வந்து சாங்ஷன் பண்ணிட்டாங்க. ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா வந்து அப்போல்லாம் எல்லாமே போ உள்ளே போக முடியாது, அந்த தூர்தர்ஷன் உள்ளே போக முடியாது. போனால் பெரிய ஒரு ஒரு விஷயம் அது ஆக்சுவலாக. அப்போ வந்து இயல்பாகவே நமக்கு அமைஞ்சது. அது அமைஞ்ச உடனே அதில் ஏறக்குறைய வந்து எட்டு இளந்தென்றல் நான் சொல்கிறது, இந்த விடியலை தேடி, மனிதன் என்று சொல், அது மாதிரி பல வரிசைப்படுத்தி ஒரு எட்டு நாடகங்கள், அதை சேர்ந்திசை, இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள்லாம், நடனங்கள், இப்படிலாம் வந்து டென் பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு பிள்ளைங்கள்லாம் அழைத்து சென்று அங்கே நாங்கள் நாடகத்தை அந்த இளந்தென்றல் நிகழ்ச்சியாக கொடுத்துருக்கிறோம். அதற்கு அவர்கள் பணம் கொடுப்பாங்க. அதுக்கு முன்னாடி பல்வேறு விஷயங்களை நான் வந்து அந்த அது அதில் கூட நாங்கள் அந்த இதுக்கே டொனேட் டொனேட் பண்ணியிருக்கோம். அவங்க பணம் கொடுத்தாலும் கூட அது வருகிற வர பிள்ளைகள் வந்து நல்லா இருக்கணுன்றதுக்காக அந்த செக்ஷனுக்காக நாங்கள் டொனேஷன் கொடுத்துருக்கோம் நாங்கள் அந்த அப்போ இது. அதே பிறகு வந்து நான் சொன்ன இப்போ நித்யா கலைக்கூடம் சொல்லி சொன்னேன் இல்லைங்களா? அந்த நித்யா கலைக்கூடம்னு சொல்லும்பொழுது அதை வந்து ஆரம்பத்தில் வந்து மேடை நாடகங்களாக போட்டு வந்தோம். இப்போது பல்வேறு நபர்கள் சொன்னாங்க, சார் நீ இந்த அளவுக்கு நீங்கள் சிறப்பாக எழுதுறீங்க, நாடகங்கள்லாம் எழுதுறீங்க, சரி உங்களுக்கு சரி நல்லா பக்க பலம் இருக்குது, பிள்ளைங்களாம் இருக்காங்க, பிள்ளைங்கள் என்றால் என்ன எனக்கு ஈக்குவலான பிள்ளைங்க இருக்கிறாங்க, நீங்கள் ஏன் நீங்கள் வந்து நடிகர் சங்கத்தில் அப்போது தென்னிந்திய திரைப்பட நடிகர் சங்கத்தில் அன்றைய காலகட்டத்தில் ஒவ்வொரு வருடமும் வந்து ஜூன் ஜூலை மாதங்களில் நாடக போட்டி நடத்த நடக்கும் எப்பயுமே. அந்த நாடக போட்டியில் கலந்துக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சொல்லும்போது எனக்கு நம்பிக்கை இல்லை. எனக்கு என்ன நாடக போட்டி சொல்லும்போது ஒரு நாளைக்கு ஒரு நாடகம்னு சொன்னால் முப்பத்தோ முப்பது அல்ல முப்பத்தோரு நாட்கள் வந்துச்சுங்களேன். அந்த முப்பத்தோரு நாட்களுக்கும் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் ஒரு ஒருத்தர் போடுவாங்க. அப்போ அப்படி பண்ணும்போது அதில் முப்பத்தோரு நாடகங்களில் என்னுடைய நாடகம் போச்சுன்னா நாங்கள் போகிற நாடகம் வந்து வெற்றி பெறுமா அப்படின்னு கேள்வி தான். அப்புறம் நம்பிக்கை இல்லாத ஒரு எப்படி நம்ம போகிறது ஒரு கூச்சம். அதை முக்கியமான வந்து இந்த நம்ம நேயர்களுக்கு சொல்கிறதுன்னு கேட்டால் அந்த கூச்ச சுபாவம் எந்த அளவுக்கு நம்மளை கீழே தள்ளி விடுகிறது என்பதற்கு ஒரு உதாரணமாக இது நீங்கள் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் அந்த கூச்சத்தில் இருக்கும்போது ஒரு நண்பர் சொன்னார், நண்பர்கள்லாம் இல்லை, என்னுடைய அன்றைய காலகட்டத்தில் எனக்கு கவிதை எழுத தூண்டுவதற்கும் மற்ற இலக்கிய நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வதற்கும் எனக்கு மிகவும் ஆர்வ ஆர்வப்படுத்திய கவிஞர் தங்க ஆரோக்கியதாசன் அவர்கள் அவர்கள் சொன்னார். அவர்களும் நடிச்சிடதில்லை. சரின்னு சொல்லிட்டு இப்போ பண்ணும்போது அது க கமிஷனர் ஆஃபீஸில் நாங்கள் ப பர்மிஷன் வாங்கினோம். வாங்கிட்டு அதை வந்து அப்ளை பண்ணோம். அப்ளை பண்ண உடனே சேங்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ அதே புதிய பயணம் என்கிற நாடகத்தை அங்கே நாங்கள் அரங்கேற்றணும். அரங்கேற்றும் பொழுது அந்த அரங்கேற்றத்தினுடைய நீதிபதி, அந்த அந்த ஒவ்வொரு நாடகத்துக்கும் ஒவ்வொரு நீதிபதி இருப்பாங்க. அந்த நீதிபதி தான் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான் வந்து முடிவு. அப்படின்ற பட்சத்தில் அன்றைக்கு எங்களுடைய புதிய பயண நாடகத்துக்கு வந்து அவர்கள் முக்தா சீனிவாசன் அவர்கள், நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்களுடைய படங்களை எல்லாம் அதிகமாக இயக்கிய முக்தா சீனிவாசன், இந்த சுந்தர் சி இருக்கார் இல்லைங்களா, இப்போது குஷ்புனுடைய கணவர் சுந்தர் சி, அவருடைய தகப்பனார், அவர் வந்து எங்களுக்கு வந்து அவரும் இன்னும் ரெண்டு பேரும் வந்து எங்களுக்கு வந்து ஜட்ஜாக வந்தாங்க. வந்துட்டு சரி சொல்லிட்டு அந்த நாடகம் முடிஞ்சுது, நாங்கள் வந்துட்டோம். வந்த பிறகு அதன் பிறகு ஓகே ஏதோ போனோம், ஆசைப்பட்டீங்களாடா முடிஞ்சுதா எல்லாம் சொல்லிட்டு நாங்கள் வந்தாச்சு. வந்த பிறகு அதனுடைய அப்பொழுது பாட்ஷான்னு இருக்கின்ற படம் வந்து மிக அப்போது திரு ரஜினிகாந்த் அவர்கள் வந்து விருதுகள் தர மாதிரி ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அப்போது எனக்கு கூடும்போது அந்த கடைசி நாள் அன்னைக்கு என்னை கூப்பிட்றாங்க பிள்ளைங்க, சார் வாங்க சார் போகலாம், நமக்கு எதனா ப்ரைஸ் கிடைக்குதா பார்க்கலாம்னு சொன்னோம். இல்லை கிடைக்காதுப்பா, நம்மளாம் இதுக்கெல்லாம் நம்ம ஏதோ ஒரு மூலையில் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி சார் நீங்கள் வரலாம் பரவாயில்ல, நாங்களே போகிறோம்னு சொல்லிட்டு இங்கே இருக்கிற நம்ம பிள்ளைங்க காந்தி நகர், இந்த சார்லஸ் நகர், பா பா பாவ நகர் எல்லாம் இங்கே இருக்கிற பிள்ளைங்களாம் எல்லாம் போய் போனாங்க. அப்படின்னா போகல, ஏன் போகலன்னா நம்பிக்கை இல்லை. இன்னும் பெரிய பெரிய ஜாம்பா தமிழ்நாடு இல்லை, தமிழ் நெய்வேலி, அதாவது தமிழ்நாடு தள்ளி ஆந்திர பிரதேசத்துலேருந்து கூட இங்கே ட்ராமா போட்டாங்க வச்சுக்கோங்க. அந்த முப்பத்தோரு ட்ராமா நான் சொல்கிறேன், இதுவும் அடங்கும். அப்படி பார்க்கும்பொழுது மிகப்பெரிய வியப்பு என்னன்னு கேட்டால், வியப்பு இப்போ நான் சொல்ல, அது அப்போ அப்போ வியப்பை பார்த்தேன், வியப்பை இப்போ என்ன பார்க்க முடியல. இப்போது நாலஞ்சு இது கூட எழுதலாம். அன்றைய காலகட்டத்தில் வியப்பாக இருந்தது. அப்போ வந்து பிள்ளைங்க பதினொரு மணி நைட்டு வந்து எழுப்பு எல்லாம் முடிச்சுட்டு நைட்டு வராங்க. அது திரு ரஜினிகாந்த் அவர்கள் வரல. ஆகையினால வந்து திரு ராதா ரவி அவர்கள் வந்து விருது கொடுத்துருக்காங்க. அப்போது விருது கொடுக்கும்போது சிறந்த கதைக்கு, சிறந்த இசையமைப்பாளர்களுக்கு, சிறந்த வசனகர்த்தாக்கு, இப்படி பல வகையில் வந்து பிரித்து பிரித்து கொடுப்பாங்க. சிறந்த நகைச்சுவை நடிகர்களுக்கு, சிறந்த ஹீரோ ஹீரோயின் பிரித்து கொடுக்கும்போது சிறந்த கதை வசனத்திற்கான நாடகம் முப்பத்தோரு நாடகத்தில் வந்து பட்டாபிராம் சி எம் ரவி அவர்களுடைய புதிய பயணம் நாடகத்திற்கு வழங்கப்படுகிறது என்கின்ற அறிவிப்பை அவர்கள் வெளியிடும்போது நம்ம பிள்ளைங்கள்லாம் வந்து மிக உற்சாகம் அடைஞ்சிருக்காங்க. அது வந்து நான் கூட போகலாம் அந்த விருது வாங்குறதுக்கு நம்முடைய அசிஸ்டண்ட்லாம் போனாங்க, அதை வாங்கிட்டு வந்தாங்க. அந்த வகையில் வந்து மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய நாடகம் தான் புதிய பயணம். இந்த புதிய பயண நாடகத்தை என்ன சொன்னாங்கன்னா, அடுத்த ஸ்டெப்பு கொண்டு போகலாம். என்ன அடுத்த ஸ்டெப்பு அப்படின்னா, ஏன்னா தொலைக்காட்சி கொண்டு போகணும், சீரியல் சீரியல் கொண்டு போகக்கூடாது என்கின்ற அளவில் பேசும்பொழுது அப்போ எனக்கு தைரியம் வந்தது. அதன் பிறகு பாருங்கள், அடுத்தது ஒரு வெற்றி வந்த உடனே அடுத்த ஸ்டெப்பு போகலாம். சரி எப்படி போகலாம்? சரி ராஜ் டிவி போகலாம், சன் டிவி போகலாமா? சன் டிவியில் போய் விசாரிக்கலாம். சன் டிவியில் போய் விசாரிக்கும் பொழுது அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கதையெல்லாம் நல்லா தான், இது ஒன்லைன் ஸ்டோரி கேட்டாங்க, பதிமூணு வார சீரியல் மாதிரி போடுற மாதிரி. அதுக்கு வந்து எழுதி கொடுத்தோம். எழுதி கொடுத்து சரி வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அனுப்பிச்சிட்டு அதுக்கு பிறகு ஒன் வீக் டூ வீக்ஸ் கழிச்சு போய் பார்க்கும்போது, இல்லை ஓகே இதெல்லாம் ஓகே, ஆனால் வந்து ஒரு குறிப்பிட்ட பெரிய அமௌண்ட் அப்போல்லாம் இவ்வளோ அமௌண்ட் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணணும், டெபாசிட் பண்ணால் தான் நான் வந்து அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு சொல்ல முடியும்னு சொல்லி சொன்னோடனே அந்த அள அந்த அமௌண்ட் நம்மளால் கட்ட முடியல. ஓகே, அதனால் வந்து ராஜ் டிவி போனோம். சேம் சேம் ஸ்கிரிப்ட் கொண்டு போய் அதே மாதிரி பதிமூணு வாரம் ஒன்லைன் ஸ்டோரி கொடுக்கும்போது அதை பார்த்துட்டு அவங்க அதிகமான நாட்கள் எடுத்துக்கல, ஒரு ஒரு மாதம் ஒரு மாதத்தில் அவங்க ரெடி பண்ணி சரி ஓகே நீ பண்ணலாம், இங்கே நல்லா இருக்குது கதைன்னு சொல்லிட்டு அப்போது ராஜ் டிவியில் அந்த சீரியலை நாங்கள் பண்ணோம். அந்த சீரியல் வந்து நன்மதிப்பை பெற்றிருந்தது. வாரம் செவ்வாய்க்கிழமைகளில் மதியம் ஒரு மணிக்கு இரண்டாம் அலைவரிசையில் வந்து அந்த சீரியலை போட்டாங்க. அது மிகப்பெரிய ஒரு அளவில் அன்று அன்றைய காலத்தில் பேசப்பட்டது. இப்படியாக பல்வேறு விஷயங்களை நாங்கள் செஞ்சுட்டு தான் வந்துட்டு இருக்கிறோம். இப்போது சொல்ல போகிற விஷயம், இந்த கலை, இலக்கியம், பண்பாடு இந்த விஷயங்களை குறித்து சொல்லும் பொழுது இந்த மனித வாழ்க்கைக்கு கல்வியை போல் விளையாட்டை போல் இதுவும் ஒரு பங்களிப்பு அளித்து ம மனிதனை ஊக்கப்படுத்துகிறது என்பதை நம்ம எல்லாம் தெரிந்து கொள்ள என்பதற்காக தான் இதை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன்.
சார், நீங்கள் செஞ்ச சமூக பணிகளை கொஞ்சம் சொல்கிறீங்களா? அதில் ஏதாச்சும் ஒரு சவாலாக இருக்கும், அதை கொஞ்சம் சொல்கிறீங்களா?
எந்த துறையில் சவால் இல்லைம்மா? சவால் இல்லாத துறையில கிடையாது. அந்த வகையில் பார்க்கும்போது என்னுடைய அனுபவத்தை நீங்கள் கேட்குறீங்க. முப்பத்தெட்டு பகுதிகளுக்கு வழிகாட்டும் வரைபடம் என்கின்ற வரைபடத்தை அதை தயார் தயார் செய்து ஏற்படுத்தி அது மக்கள் பயன்பாட்டுக்கு நான் வைக்கிறேன்னு சொல்லிட்டு நான் முடிவு செய்தேன். முடிவு செய்யும்போது நான் த தனிமரம் தோப்பாகாது இல்லையா? நான் எவ்வளோ தான் நம்ம தனி நபரால் நம்ம நினைச்சாலும் கூட நடத்தக்கூடிய வகையில் வந்து நம்ம ஆலோசனை தேவைப்படுது. நமக்கு ஒரு கூட்டு முயற்சியின் அடிப்படையில் பணம் இப்படி எல்லா விஷயமான இருக்குது. அப்படிப்பட்ட பட்சத்தில் வந்து அந்த வழிகாட்டி ம பெரிய போர்டு ஆக்சுவலாக அது திரையில் பார்க்கலாம். அந்த பெரிய போர்டு, அதாவது அந்த போர்டை வந்து மா நகராட்சி வைக்க வேண்டிய போர்டு, ஆக்சுவலாக எம்எல்ஏ நகராட்சி வைக்க வைக்க வேண்டிய போர்டு அது. அந்த போர்டை வந்து அதை வைப்பதற்கு மிக சவாலாக அமைஞ்சது அந்த கவுன்சிலர்கள், அந்த ஏரியா கவுன்சிலர்கள், அப்புறம் வந்து சங்க சங்கத்தை சார்ந்தவர்கள், தனிநபர் தாக்குதலை இப்போ இப்போ செய்யக்கூடியவங்க, இப்படி பல வகையில் நமக்கு நல்லது செய் நல்லது செய்கிறாங்க மக்களுக்காகங்கிறத அடிப்படை உணர்வு கூட இல்லாமல் அதை வைப்பதற்கு மிகப்பெரிய எதிர்ப்புகளை நான் சந்திக்க வேண்டியதாயிற்று. அது கான்கிரீட் போர்டு, அது ஆக்சுவலாக அது சாதாரண போர்டு இல்லை, கான்கிரீட் போர்டு. அதை வந்து நம்முடைய அன்றைக்கு நகராட்சி தலைவராக இருந்த திரு விக்டரி மோகன் அவர்கள் தான் அதை வந்து திறந்து வைத்தார்கள். பல்வேறு இடையூறுகள், அதாவது மிக மிரட்டல்கள், நீ யாரை செய்கிறதுக்கு, நீ யார் செய்கிறதுக்கு என்கின்ற அடிப்படையில் அதற்கு மிக ஆலோசனையாக இருந்தவர் நம்முடைய ஆலோசகராக இருந்த இருக்கின்ற நமது எழுத்தாளர் பீட்டர் ஆண்டனி ஐயா அவர்களும் திரு சக்கரபாணி ஐயா அவர்களும் கூட இதுக்கு வந்து மிக பக்கபலமாக இதுக்கு இருந்தாங்க. அதன் பிறகு அந்த பாபு நகர் அந்த கார்னரில் அதே மாதிரி தான் ஒரு போர்டு வச்சோம். அந்த போர்டு வைக்கும்போது அதுக்கு இந்த கேள்வி தான் கேட்குறாங்க. அதாவது போகிற வரவெல்லாம் கேள்வி கேட்குறாங்க, நீ நீங்கள் எதுக்கு செய்கிறீங்க, உங்களுக்கு என்ன லாபம்? அது அந்த அந்த கேள்விக்கு பதில் என்னால் சொல்ல முடியல. எனக்கு என்ன லாபம்னு எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் அந்த கடந்து போகும்போது அந்த போர்டை பார்த்து சரியான திசையில் கடந்து போகும்போது அந்த அது ஏதோ ஏதோ ஒரு மகிழ்ச்சி, அது அது எல்லாம் அதாவது இனம் புரியாத மகிழ்ச்சின்னு தான் சொல்ல முடியும். அது அது நான் சொல்கிறத வந்து மற்ற நம்புறாங்களா நம்பலையான்னு எனக்கு தெரியல. ஆக்சுவலாக அது அது அதுதான் உண்மை. ஆக்சுவலாக இவ்வளோ போராடி வைக்கணுமா, நம்ம பண பலம் இல்லை, பண பலம் இல்லை, அந்த காலகட்டத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலை எப்படி வைக்கணும் அது தெரியலைங்க. ஆனால் இன்றைக்கு வந்து மிக அளவில் பேசப்படுது. இன்றைக்கி எத்தனையோ இன்றைக்கி வந்து கூகுள் மேப் வந்து வந்திருந்தாலும் கூட அந்த ஒரு சரி பார்ப்பதற்காக அந்த வரைபடத்தை பார்த்துட்டு தான் இன்றைக்கி போகிறது நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். அதன் பிறகு லால் பகதூர் சாஸ்திரி நகர் நம்ம பகுதியில் அதில் மிகப்பெரிய ஒரு ஒரு மத கோயிலுடைய அந்த சுவரில் வந்து எழுதியிருந்தோம், லால் பகதூர் சாஸ்திரி நகர் தங்களை அன்புடன் வரவேற்கிறது அப்படின்னு சொல்லி போட்டு அந்த தெரு தெரு பேர்கள்லாம் எழுதி, அது வரைக்கும் அந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த ஊரில் இருக்கிறவங்களுக்கு எத்தனை தெருக்கள் இருக்கிறதுன்னு தெரியாது. நம்ம எழுதி எழுதின பிறகு தான், ஓ இவ்வளோ இத்தனை தெரு இருக்குதா, இது எங்கே இருக்குது அங்கே இருக்குது சொல்லி இந்த ஊரில் இருக்கிறவங்களாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அது மாதிரி சமுதாயத்தில் நான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதை வந்து எழுதும்போது அந்த சங்கத்தில் இருக்கிறவங்கள எதிர்ப்பு, அந்த சங்கத்தில் உறுப்பினர் எதிர்ப்பு, யார் எந்த எது எதுக்காக வைக்கிற, இதில் என்ன, அதாவது ஏதோ பணம் சம்பா இது வச்சதுனால நம்ம ஏதோ பணம் சம்பாதிச்சிடறாங்க, எவ்வளோ யாரும் கொடுத்துட்றாங்க, ஆக்சுவலாக வைக்க வேண்டியது யாரு? பொதுநல சங்கம். இது சீர்படி செய்தாரு நகராட்சி, மாநகராட்சி, இவங்க தான் செய்யணும். அதை அதை நம்ம முன்னெடுக்கணும்னு சொன்னால் எங்கள் காசை போட்டு, எங்களோட ட்ரஸ்ட்டை காசை போட்டு, எங்களுடைய உழைப்பை போட்டு அதை செய்கிறேன்னு சொன்னாக்கா, அதை செய்வதற்கு ஊக்கப்படுத்தலைன்னா கூட அவங்க வந்து ஒரு இழிநிலையாக தான் அவங்க வந்து எங்களை வந்து ஒவ்வொருவரும் அதை பெரும்பாலும் வந்து தடை செய்வதற்காக மிகவும் பாடுபட்டாங்க. அதெல்லாம் பலிக்கலை. ஏன்னு கேட்டால் நான் உறுதியாக இருந்தோம், திடமனதோடு இருந்தோம். என்ன செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு அந்த உறுதி மனப்பான்மை இருந்ததுனால தான் அதெல்லாம் செஞ்சு முடிக்க முடிஞ்சுதுங்க. அது பிறகு இங்கே ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த ஒரு சின்ன விஷயம், இந்த பஸ் ஸ்டாப் ஒன்று, சின்ன பஸ் ஸ்டாப்னா பஸ் ஸ்டாப் பின்னுடைய பயணியர் நிழற்குடை அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வைக்கணும்னு சொல்லிட்டு அது பாருங்களேன், அது தோன்றுது. அதாவது இது வந்து தோன்றது வந்து கவர்மெண்ட்டு வந்து அலாட் ஃபண்ட் அலாட் பண்ணுவாங்க, இது இது செய்யணும் அது செய்யணும் இது செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அந்த பஸ், அது வந்து மினி பஸ் விட்டாங்க அப்போது, அதாவது Avadi to Mitnamalli mini bus வந்து அப்போ விட்டாங்க. அந்த மினி மினி பஸ் விடும்போது அப்போ வந்து சங்கத்தார்கிட்ட கேட்குறேன், அவங்கள்ட்ட ஃபண்ட் இல்லைன்னு சொன்னாங்க. சரி நான் நான் பண்ணுறேன் பண்ணலாம் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட அனுமதியோடு பண்ணுறோம். பண்ணி அது ஒரு ஏறக்குறைய ஒரு சைஸபிள் அமௌண்ட் ஆயிடுச்சு. அதுக்கு முதலாவதாக விதை போட்டவர் வந்து அது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஐயா பீட்டர் ஆண்டனி அவர்கள் தான். மற்றபடி நம்ம நண்பர்கள், தோழர்கள், தோழியர்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தோம். ஒன்றா சேர்ந்து மிக சிறப்பாக அந்த நிழற்குடையை நம்ம அமைச்சு கொடுத்துட்டோம்.
வந்து நிறைய சேவை செஞ்சுருக்கீங்க. இதனால நிறைய அனுபவங்களும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். இதனால நீங்கள் வர தலைமுறைக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இளைய தலைமுறைக்கு நம்ம என்ன சொல்கிறது, எவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனால் வந்து அடிப்படை ஒன்று ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த இளைய தலைமுறை என்கின்றது தான் மிகப்பெரிய ஒரு நாட்டினுடைய முதுகெலும்பு இல்லைங்களா? இளைஞர்கள் தான் வந்து நாட்டுடைய முதுகெலும்பாக திகழக்கூடியவர்களாக இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது அந்த பிள்ளை விளையாட்டு மற்ற கேளிக்கை களியாட்டங்களில் வந்து சென்று கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்தில் நம்முடைய நோக்கத்தை வந்து சரியாக புரிந்து கொண்டு நம்முடைய குடும்பம், நம்முடைய சமுதாயம் என்கின்ற அளவில் வந்து நம்ம முதல்ல ஆ பேசிக்கில் சொல்கிறேன். பேசிக்கலாக இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆராய்ந்து பார்த்து அதன் அடிப்படையில் நம்ம நம்மளால் என்ன செய்ய முடியும் பிறருக்கு. நம்ம நமக்கு செஞ்சுக்கிறோம் ஓகே, அப்பா அம்மா செஞ்சுக்கிறோம் ஓகே, அதேமாரி நம்ம நம்ம சமுதாயத்துக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கும் நம்முடைய ச சமூக அமைப்பிற்கும் நம்மளால் என்ன செய்ய முடியும் என்கின்ற அளவில் நம்ம சிந்திச்சு செயல்படும் பொழுது அது நீங்கள் நல்லாயிருப்போம். அந்த விதை என்ன என்ன விதைக்கிறோமோ நம்ம அதை தான் அறுவடை செய்கிறோம். இது உண்மை, இது சத்தியம். இது இறைவனை நம்புகிறவனும் சரி, இறைவனை நம்பாதவனும் சரி, இதுதான் உண்மை, சத்தியம். இதுதான் நம்ம என்ன விதைக்கிறோமோ நம்ம அதுதான் அறுவடை செய்கிறோம். அதனால நல்லதை விதைப்போமே, நல்ல எண்ணங்களை விதைப்போமே. அந்த வகையில் வந்து இளைஞர்கள் வந்து கருத்தாக நம்ம இந்த விஷயத்தை நான் பின்பற்றினா நல்லாயிருக்கும். இதில் வந்து விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன கூட நல்லா கேட்டிங்கம்மா நீங்கள் இந்த விஷயத்தை கூட என்ன கூட கேட்டிருக்காங்க. சார் நீங்கள் எவ்வளோ இத்தனை வருஷம், நாற்பது வருஷம் சொல்கிறீங்க, நாற்பத்தி ரெண்டு வருஷம் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து எவ்வளோ இந்த எவ்வளோ பணம் சம்பாதிச்சிருக்கலாம், எவ்வளோ பில்டிங் கட்டிருக்கலாம், எவ்வளோ ப நீங்கள் வந்து இப்போ பொருள் சேர்த்துக்கலாம், எவ்வளோ நிலம் நிலம்லாம் வாங்கிக்கலாம், நீங்கன்னா அப்படின்னு சொல்கிறேன், இப்படி இருக்கீங்களே நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறது உண்டு. உண்மைதான், கண்டிப்பாக. அது என்ன என்ன ச தனிப்பட்ட முறை சொல்கிறேன் நான். ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சொல்லலாம், அது இதை இதை இந்த இந்த செய்தி வந்து இளைஞர்களுக்கு போய் சேரணுன்றதுக்காக தான் இந்த இதை பதிவு பண்ணுறேன். அதாவது நம்முடைய நோக்கம் வந்து ச சரியாக இருந்தாக்கா, அதாவது மூன்று வேளை சாப்பாடு, இருக்கிறதுக்கு இடம், மற்றபடி பிறருக்கு உதவி செய்கின்ற அந்த அந்த ஒரு சக்தி, அந்த விஷயங்கள் இப்படிலாம் இருந்து நம்ம செயல்படும் பொழுது நம்ம சிறப்பாக இன்றைக்கு வந்து என்னுடைய மாணவன் நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி என்ன சொன்னால் கற்பனை பண்ணி பாருங்க. அப்போ நாற்பது வருஷம் முன்னாடி என்ன சொன்னாக்கா, திருமணம் ஆகி பேரன் பேத்தி எடுத்துட்டாங்கம்மா, உனக்கு என்னம்மா, உங்களுக்கு உங்கள் ரெண்டு பசங்க இருக்கிறாங்க, உங்கள் பையன் உங்கள் பையனுக்கு வந்து பொண்ணை பார்த்துக்கிறீங்க நீங்கள் உதாரணத்துக்கு இப்போதைக்கு. ஆனால் எத்தனை இப்போ உங்களுக்கு முன்னாடி சீனியர் செட்லாம் வந்து பேரன் பேத்திலாம் எடுத்துட்டாங்க. அப்படி அந்த காலம் தொட்டு இந்த காலம் தொட்டு வரைக்கும் எனக்கு இருக்கிற அந்த தனிப்பட்ட விஷயம், நம்ம நிறுவனத்தின் மேலே இருக்கிற, நம்ம நிறுவனத்தில் சார்ந்து இருக்கிற மேலே இருக்கிற அந்த மரியாதையும், நாற்பது ஆண்டு கால இந்த என்னுடைய கல்வி மற்றும் சமுதாய பணியில் என்ன சாதிச்சிங்க, நிறைவடைஞ்சு விட்டீங்களான்னு சொல்கிறீங்க நீங்கள் கேட்குற அந்த கேள்விக்கு. ஆனால் கண்டிப்பாக நிறைவடைஞ்சிருக்குது. பெரிய கோடிக்கணக்கில் வந்து சொத்து சம்பாதிக்கணும், இப்படி வாழணும், லக்ஸரியாக வாழணும், அப்படி வாழணும், இப்படி உண்மையிலே சொல்கிறேங்க, அந்த எண்ணமே எனக்கு கிடையாது. நம்ம வாழுகிற வாழ்க்கை வந்து தரமுள்ளதாக சிறப்பாக இருக்கணுன்றது தான் எங்களோட லட்சியமாக இருந்தது. என் பிள்ளைங்களுக்கும் அதை தான் சொல்லி கொடுத்துருக்கேன். என் மனைவியார் எனக்கு துணை நின்றுருக்காங்க. ஆகையினால வந்து இது வந்து என்னோடய இலக்கை அடைஞ்சேன்னா அடையலையான்னு சொல்லிட்டு கேள்விக்கு ஒரே பதிலாக நான் சொல்ல முடியும், கண்டிப்பாக இன்று நான் சொல்கிறேன், என்னோட இலக்கை நான் அடைந்து விட்டேன்.
சார், இவ்வளோ நாள் நான் கேட்ட கேள்விக்கு நீங்கள் பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
ரொம்ப நாகலட்சுமி, ரொம்ப நன்றி. நல்ல ஒரு சரியான கேள்விகளை தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டிருக்கீங்க. அதுக்காக நான் உங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்துறை நேயர்களுக்கும் நன்றி, வணக்கம்.